ஓசூரில் தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாள் விழா. திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட நல்லூர் ஊராட்சி ஒன்றியம் பகுதியில் அமைந்துள்ள பெரியார் நினைவு சமத்துவபுர குடியிருப்பு வளாகத்தில் அமைந்துள்ள தந்தை பெரியாரின் திருவுருவச் சிலைக்கு ஓசூர் சட்டமன்ற உறுப்பினரும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக செயலாளருமான பொய் பிரகாஷ், ஓசூர் மாநகர திமுக செயலாளரும் மாநகர மேயருமான எஸ்.ஏ. சத்யா, திராவிடர் கழக மாவட்ட தலைவர் சு. வனவேந்தன் உள்ளிட்ட திமுக மற்றும் திராவிடர் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து தந்தை பெரியாரின் சிலை முன்பு அனைவரும் சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்றனர்.
தந்தை பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி தந்து கொண்டிருக்கின்ற இந்திய துணைக்கண்டத்தின் ஒப்பற்ற தலைவர், இந்திய துணைக்கண்டத்திலே தமிழகத்தை முதன்மை மாநிலமாக ஆக்கிய தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைக்கு சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்க ஆணையிட்டிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு கிழக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வை பிரகாஷ் அவர்கள் தலைமையில், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையில் அனைவரும் உறுதிமொழி ஏற்போம். பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும் என்ற அன்பு நெறியும்,
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியும்,
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும்,
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும்
எனது வாழ்வில் வழிமுறையாக கடைபிடிப்பேன்.
வழிமுறையாக கடைபிடிப்பேன்.
சுயமரியாதை, ஆளுமை திறனும், பகுத்தறிவு, கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
சுயமரியாதை, ஆளுமை திறனும், பகுத்தறிவு, கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
சமூக நீதியை அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம்
சமூக நீதியை அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.
தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.
போடு போடு போடு. வரட்டும் வரட்டும், நம்ம ஆளுங்கெல்லாம் வரட்டும். இருங்க. ஒரு அறிவுலக ஆசான் தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய 146வது பிறந்த நாள் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நன்றியுள்ள தமிழர்கள் இன்றைய தினம் மனிதநேயத்தின் பற்றுள்ளவர்களும் இணைந்து தந்தை பெரியார் அவருடைய பிறந்த நாளை உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையில் ஓசூரிலும் சமத்துவபுரத்தில் உள்ள தந்தை பெரியாருடைய சிலைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தோழர்கள் அவருடைய உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இன்றைய தினம் திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய அறிவுரையின் பேரிலும் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவித்து இன்று அனைவரும் சமூக நீதி உறுதிமொழியை ஏற்றனர். அதைத் தொடர்ந்து இங்கே தந்தை பெரியாருடைய கருத்துக்கள் பரவுவதற்கும் இன்றைய தினம் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் தங்களுடைய உறுதிமொழியாக ஏற்று விடைபெற்று சென்றிருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்களை பரப்புவோம். தந்தை பெரியார்.